அடுத்து பதினோராவது அனுகிரகம், நாகாஸ்திரே கர்ணமுக்தே க்ஷிதிமவனமயன் கேவலம் கிருத்தமௌலிம். கர்ணன் அர்ஜுனன் மீது நாகாஸ்திரம் போட்டான். அந்த நாகாஸ்திரத்துல உண்மையாகவே ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு. பொதுவா நாகாஸ்திரம்னா பாம்புக்கான மந்திரத்தை ஜபிச்சு போடுறது. ஆனா கர்ணன் போட்ட நாகாஸ்திரத்துல உண்மையாவே பாம்பு இருக்கு. ஏன்னா அந்த மகாபாரதத்துல நிறைய கிளைக்கதைகள்லாம் போகும். அர்ஜுனன் காண்டவம்னு ஒரு வனத்தை எரிச்சான் இல்லையா, அதனால் பாதிக்கப்பட்ட ஒரு பாம்பு அர்ஜுனனை பழிவாங்க காத்துன்னு இருக்கு. அவன் வந்து அந்த அஸ்திரத்துல உட்காந்துட்டான். அடிச்சான்னா அவ்வளவுதான் அர்ஜுனன். கர்ணன் அந்த நாகாஸ்திரம் போடுறான், அர்ஜுனனால எதிர் அஸ்திரமே போட முடியாத நிலை. அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணான், தன்னுடைய திருவடி கட்டை விரலால அப்படி லேசா தேர் அழுத்தினான். தேர் ஓரடி கீழே போச்சு. அர்ஜுனன் நெற்றியில் பாய வேண்டிய பாணம் தலைக்கு வந்தது, தலப்பாகையோடு போகும்படியாக மீண்டும் காப்பாற்றி கொடுத்தான். இது பதினொன்னாவது அனுகிரகம். இத்தனை அனுகிரகமும் எதுக்கு? ஒரே ஒரு முறை அர்ஜுனன் கண்ணனை தேடி வந்து, பா நீ பார்த்து என்னை காப்பாத்து, நீ மட்டும் போதும்னு கேட்டவனுக்காக எத்தனை எத்தனை அனுகிரகம் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது பாருங்கள். மணி எட்டரையே ஆக போறது, அனுகிரகம் மட்டும் பெருகி கொண்டே போகிறது. அடுத்து பன்னெண்டாவது அனுகிரகம்.